உலகெங்கும் உள்ள தமிழ் மக்களுக்கு ஜோதிட சேவையில் சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம். தமிழ் உலகின் ஜோதிட ஜோதி சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி.
அனைவருக்கும் வணக்கம். இன்று நமது ஜோதிட அரங்கத்திற்கு சேலத்திலிருந்து விஜயனையா வந்திருக்காரு. அவரை வந்து இருகரம் கூப்பி வரவேற்கணும்.
ஜோதிடர் விஜய் பேசுகிறேங்க. என் தாய் தந்தைக்கும் குருமார்களை வணங்கி என் உரையை ஆரம்பிச்சிருக்கேங்க. நானும் ஜோதிட பல ஆய்வு பண்ணிட்டு இருக்கிறேங்கய்யா. பொதுவாக லக்னத்துக்கு 6ஆம் இடம், 8ஆம் இடம், 12ஆம் இடம் மறைவு ஸ்தானத்தை தத்துவ ரீதியாக ஆய்வு பண்ணும்போது சரம், சிரம், உபயம், இது பஞ்சபூத தத்துவத்தை அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நெருப்பு, நிலம், காற்று, நீர், இதை நாளையும் வந்து கோட் பண்ணி நம்ம பலன் எடுக்கும்போது அந்த 6, 8, 12 என்பது மறைவு ஸ்தானங்கிறது ஆதாரபூர்வமாக தெரியுது. சரம்னா சிறப்பாக இயங்கக்கூடியது, சிரம்னா நிலையாக இருக்கிறது, உபயம்னா இயங்கு இயங்கக்கூடாது. நெருப்புங்கிறது நெருப்பு தெரியும். நெருப்புல இருந்து நிலம் உருவானது, நெருப்பை வந்து நிலமாக மாறுது. நிலத்தை வந்து நம்ம கீறணுமா, அப்போ காற்று போய் மேலே போய் ஆகாயத்தில் பட்டுச்சுன்னா நீர் வரும். இதுதான் பஞ்சபூத கிரகங்கள் உற்பத்தி ஆகும் பொழுது ஆனது. இப்போ போய் மேசத்தை காலப்புருஷன் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ சரம் எடுத்துக்கிட்டோம்னா சரராசி இயங்கக்கூடியது. அப்படிங்கும்போது நல்லா இயங்குறாங்கன்னா அவங்க ஒத்துழைப்பு கொடுக்குற யாருன்னு சரராசியெல்லாம் ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. மேச ராசிக்கு கடகராசி, துலாம் ராசி, மகராசி ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. அது ஓகே. அது நெருப்புக்கு வந்து நீரை போட்டோம்னா நீர் அணைஞ்சிடும், காற்று அடிச்சா நல்லா எரியும், மண்ணை போட்டாலும் அணைஞ்சிடும். அந்த தத்துவத்துக்கு பக்கம் இப்போ பக்கத்தில் எடுத்து பார்த்தீங்கன்னா மேசராசி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபராசி, ஆறாம் இடத்து ராசின்னா கன்னிராசி, அது வந்து நிலராசி, நெருப்பு போட்டால் அமைஞ்சிடும். அதே மாதிரி இது மாதிரி 10 பக்கம் 6, 8, 12 வந்து அந்த ஒவ்வொரு தன்மைக்கு எதிர்த்தன்மையாக வரும். எதிர்த்தன்மையாக வரும்போது அவங்களுக்கு வந்து சப்போர்ட்டா அப்படிங்கும்போது அந்த ஒரு லக்னமாக கொண்டவங்க வந்து அவங்களுக்கு 6, 8, 12 இடம் வந்து அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுப்பாங்க. ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டாங்க. அதனாலதான் அந்த காலம் முன்னோர்கள்லாம் எழுதுனாங்க. அவங்க வந்து அவ்வளோ டீப்பாலாம் சொல்ல முடியாது, அவங்க எல்லாம் சொல்லிடுவாங்க. ரொம்ப டீப்பாக இப்படிதான் பேசணும், இப்படிதான் இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க கூட 6, 8, 12 மறைவு, அவ்வளோதான் முடிச்சிருவாங்க. அதுக்குள்ள தத்தையாக இருந்தால் எழுதி வச்சிருப்பாங்க. ஏன்னா அந்த இடத்துல அப்போ அந்த காலத்துல வந்து ஜோசியம் பார்க்கறதா வந்து விருப்பப்பட்டு விருப்பப்படுறதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து கொரோனாவுக்கு பின்னாடி எல்லாம் யூடியூப் இது மாதிரி வளர்ச்சி ஆனதுனால ஒவ்வொரு கருத்து நம்ம பரிமாறத்துக்கு எல்லா வகையிலும் எல்லா ஒத்துழைப்பும் கொடுக்குது. இந்த சங்கத்துல பேச வாய்ப்பு கொடுத்த சங்க தலைவர்களுக்கும் திரு குருநாதர் விஜயன் ஐயா அவர்களுக்கும் நன்றி கொடுத்து மற்றும் சக ஜோதிடர்களுக்கும் நன்றி கொடுத்து விடைபெறுகிறேன்.
சேலம் ஜோதிட ஆராய்ச்சியாளர் நலசங்கம் 5வது மாதாந்திர கூட்டத்திற்கு முதன் முதலாக சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் சேலத்தை சேர்ந்த சண்முகம் ஐயா அவர்களை வருக வருக என இருகரம் கூப்பி அவருக்கு இந்த பொன்னாடையை போர்த்தி மகிழ்விக்கிறோம்.
சண்முகம்.
நன்றி ஐயா. சில கருத்துக்களை பரிமாறுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தலைவருக்கு மிகவும் நன்றி. இரும்பாலை விஜய் ஐயா அவருக்கும் நன்றி. நான் ஜோதிடத்தை புக்கு வாங்கி படிக்கிறேன். நிம்மதியா வாழணும், கௌரவம் போகாத இருக்கணும், சம்பாதிச்ச சொத்து நிற்கணும், மேல கொஞ்சம் சம்பாதிக்கணும். கோடி கோடியா வருதுன்னா யோகம். திறமையில சம்பாதிக்கிறாங்க ஒருத்தரும். இந்த கிரகம் வேலை செய்யுதா? கிரகம்லாம் வேலை செய்யாது. அவனுக்கு ஒரு நேரம் இருக்குது, அந்த நேரம் சம்பாதிச்சு தரும். பொய்யே பேசுறான், அந்த நேரம் பார்த்து தினம் 5000 வருது. உண்மையை பேசுறான் 200 வருது. அப்ப எந்த ஜாதகத்துல இருக்கிறவங்க வேலை செய்யுது? ஏன்னா இவ்வளவு நாளா தர்மத்துக்கு கட்டுப்பட்டு கோயில் கோலா சுத்துறேன், ஒரு 500 ரூபா முழுசா பார்க்க முடியல, கிழிஞ்ச ரோடு தான் கிடைச்சது. இப்ப சரியா கோயில் கூட போறதில்ல, வாயில் வர பூரா பொய்ய. இவ்வளவு 500 500 கொடுத்துட்டு போறான் போறதில்ல. அதுக்குன்னு தனியா ஒரு நேரம் இருக்குது. அது கிரகத்துல இல்லை, நம்ம தலையெழுத்துல இருக்குது. அதை கண்டுபிடிச்சு சொல்லும். எல்லாத்தையுமே தெய்வம் போனாக்கா கண்ணை திறந்து பார்க்குதா? அவங்கள திரும்பி பார்க்காத கிரகம் இருந்தா இவன் திரும்பி 10 ரூபா போயிட்டு வருவாங்க, திரும்பியே பார்க்காது. என் பின்னால வந்து பணக்காரா இருக்காங்க, நான் ரேஷன் தான் வாங்கி விட்டுக்கிட்டு இருக்கிறேன். அப்படி ஒரு ஜாதகத்துல வில்லங்க என்னென்ன இருக்குதோ அந்த வில்லங்கத்துல இருந்து விடுதலை பண்றது தான் ஜோசியருடைய வேலையே. நம்ம கிட்ட கடவுள் இருக்காரு, பணம் அனுப்புவாரு, அவங்க ஒன்றும் தரணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க தான் தந்து பிழைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நாம இருக்கிற உண்மையை சொன்னா ஒத்துக்கிறாங்க, காசு வருது. உண்மையை சொல்லணும். நீ பணக்காரனா இருக்கிற, மறுபடியும் 2 கோடி சம்பாதிப்பா, தேவையில்லாத. நீ இப்போ பணக்காரன், இதை காப்பாற்றி வழி சொல்லு. இதுலயே நீ வில்லங்கமா இருக்க, இந்த வில்லங்கத்துக்கு தீர்வு வழி சொல்லு. அதுதான் ஜோசியம். மற்றவங்களை காப்பாற்றி விடுறதான் ஜோசியமா தவிர பொட்டே வச்சுட்டு ஜோசியம் பார்க்க மாட்டேன். பொட்டு வச்சுட்டு உண்மையை சொன்னா மந்திரவாதின்றோம். இந்த கோயிலுக்கு வந்து பொட்டு வச்சேன், ஜோசியம் பார்க்கும்போது இவரால் தான் இந்த சொந்தம் போட்டுன்னு பார்ப்பேன். ஏன்னா கையெடுத்து கும்பிட்டு போவாங்க, கடைசியில் இந்தாண்ட வந்து காலை தொட்டு கும்பிட்டுவாங்க. எனக்கு ஆச்சரியம், ஓ விதி இப்படிதான் விதி இருக்கு பாடுறது, என்னடா அது ஆச்சரியமாகுது. நம்ம எல்லாம் நெகட்டிவ் தான் சொல்றோம், பூரா ஒத்துக்கிறாங்க. 10 வார்த்தை சொல்லலாம், 8 வார்த்தை இல்லைன்னு சொல்றதே கிடையாது. யாருமே ஒரு போர்டு கிடையாது, விசிட்டிங் கார்டு கிடையாது. யார்கிட்டயும் சின்ன போட்டு தான் பாருங்க, சின்ன போன. மற்றவங்களை காப்பாற்றி விடுறது தான் ஜோட தொழில். தெய்வத்துக்கு அடுத்தபடியா ஜோடம் தான் மக்களுக்கு தேவை. அந்த தேவையா இருக்கிறத நீ பணக்காரன் தேர்தலில் நின்று ஜெயிச்சிருவ, அதெல்லாம் தேவையில்லாத விஷயம். நீ ஜெயிச்சுட்டு போ, நீ நிம்மதியா இருக்கியா? நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லை, நான் பேனாவே எடுக்க மாட்டேன். பேனா எடுத்து கணக்கு போடுற வேலையே இருக்காது. யாராவது ஒரு பொருத்தை எழுதி கொடுன்னா மாசம் ஒருத்தருக்கு எழுதி தருவோம். மற்றவங்களுக்கெல்லாம் கட்டத்தை பார்த்ததுமே சொல்லிவிடுவேன். அப்படி ஒத்துக்கிறாங்க. மறுபடியும் சாகாத இருக்கிறதுக்கு என்ன வழி? திருப்தியாக குறைக்கிற என்ன வழி? ஒரு பொண்ணை கட்டி கொடுத்தா ரெண்டு கூட கவலை இல்லாத இருக்கணும். அதை கொண்டு தான் பொருத்தம் பார்க்கணும், கட்டத்தை பார்க்கணும். 2 லட்ச ரூபா சம்பளம், கார் நிற்கிது, அதுக்கு நமக்கு சம்மந்தமே இல்லை. நீ அழகா இரு, அழகா இல்லாத போ, அதெல்லாம் நம்ம பார்க்கக்கூடாது. நீ பிஇ படிச்சிருக்க, அதெல்லாம் நான் பார்க்கறதே கிடையாது. அதெல்லாம் அதுதான் பார்ப்பாங்க. அந்த வேலையை வேணும். இந்த பொண்ணை கொடுத்தீங்கன்னா நீ கவலை இல்லாத இருக்கணும்.
அந்த மாப்பிள்ளை உனக்கு கவலை இல்லாத வந்துட்டு போகும். அது மட்டும் வருது. கரெக்டாக போய் விசாரிங்க, நம்பிக்கை வந்தால் கொடுங்க. எவ்வளோ பேர் அருமையாக இருக்கான், போய் விசாரிச்சுங்க. குடும்பம் பிடிக்குது, தாராளமாக கொடுக்குறாரு, நல்லா இருக்காங்க. 2 குழந்தை இருக்கு, 3 குழந்தை இருக்கு, நல்லா இருக்காங்க. அமெரிக்காவில் இருக்காங்க, எங்கெங்கேயும் இருக்கிறாங்க. அப்படி மற்றவங்களை காப்பாற்றி விட்டா ஈஸியாக நமக்கு பணம் வரும். வாசி நல்லா இருக்கும். எனக்கு 3000 இருக்கும், 1500 வீட்லேயே இருக்கும். பேச்ச நம்பி அவங்க 500 ரூபா கொடுக்குறாங்கன்னாக்கா அதை வாங்கி பழைக்கணும். எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி.